ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே பார்த்தா, ஏமன் வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மீதே வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அதுவும் வந்து ஒரு தடவை கிடையாது, இரண்டு தடவை செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்காவே அதை ஒத்துக்கிட்டு தகவல் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து எட்டு ட்ரோன் வந்துச்சு, அதுக்கப்புறம் அஞ்சு ஷிப் பாலிஸ்டிக் மிசைல் வந்துச்சு, அதுக்கப்புறம் மூணு வந்து க்ரூசியல் மிசைல் வந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம். முதல்ல வந்து இதில் அஞ்சு, மொத்தமாக கிட்டத்தட்ட பதினாறு சொல்கிறாங்க. பதினாறையும் சொல்லிட்டு சுட்டு வீழ்த்திட்டோங்கிறாங்க. ஆனால் ஏமன்லேருந்து அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க, இல்லை நாங்கள் துல்லியமாக அடிச்சிருக்கோம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிருக்குன்னு இருக்காங்க. இதனால் இப்போ வந்து நிறைய வீடியோலாம் பரவிட்டு இருக்குது. அங்கங்கே வந்து புகை வர்ற மாதிரியும் அவங்களுடைய போர்க்கப்பலை வந்து தாக்கப்பட்ட மாதிரியான வீடியோக்கள் வருது. ஆனால் அந்த வீடியோக்கள் இப்போ எடுத்ததா அப்படிங்கிறது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் ஏமன் வந்து உறுதியாக சொல்கிறாங்க, அங்கே வந்து சேதமடைந்ததை வந்து நாங்கள் கண்காணிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவங்க தரப்புலேருந்து இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போன வாரம் திங்கக்கிழமையும் நடந்துச்சு, அப்போவே நாங்கள் என்ன பண்ணோம்னா அதுக்கு பதிலடி கொடுத்தோம். இப்போ இவங்க மறுபடியும் நேற்றும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுடைய போர்க்கப்பல் மீது வந்து தாக்குதல் செஞ்சுருக்காங்க, சீக்கிரமே அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் சிரியா மேலே தாக்குதல் செஞ்சுட்டு இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஏமனுக்குள்ளே அடிச்சிருக்காங்க. அதுவும் உதைதா போட்டிருக்குமே அந்த இடத்துல தான் வந்து இவங்க தாக்கியிருக்காங்க. தாக்குனதில் அங்கேயும் வந்து பொதுமக்கள் இறந்துருக்காங்க. அதை யூஎஸும் யூகேவும் சேர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போர் விமானங்கள் மூலமாக போய் அடிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த செய்தி எந்த அளவுக்கு பரவிட்டு இருக்குதுன்னு பார்க்கும்போது, ஏமன் என்னமோ பயந்துட்டாங்க, ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு நாங்களே தற்காப்புக்காக தான் அடித்தோம், அதனால எங்களை வந்து நீங்கள் வந்து குற்றம் பிடிக்க வேண்டாம், நாங்கள் இந்த விஷயத்தை விட்டு விலகிறோம், காசாவுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னுலாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நிறைய போலியான விஷயங்கள் பரவிட்டு இருந்துச்சு ஏமன் மேலே. எப்படின்னா வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த மாதிரிலாம் செய்தி போயிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு என்ன இருக்காங்கன்னா, அப்படியே வந்து பாலஸ்தீன ஆதரவாளர்கள்லாம் வந்து இந்த செய்தியை கோட் பண்ணி இவங்களா பயந்தாங்க, அதுக்கும் சேர்த்தி தானே வந்து இப்போ அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் திங்கட்கிழமையும் அடிச்சிருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்க்கும்போது நேற்று செவ்வாய்க்கிழமையும் வந்து ஏமன் வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் மேலேயே அடி அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஸ்டோரேஜ் பார்ட் வந்து சேதமாயிருக்குது அப்படிங்கிறதையும் வந்து தகவலாக பதிவிட்டு வருகிறாங்க. அடுத்து வந்து பார்த்தா நெத்தன்யாகு அவர் வந்து இன்னைக்கு மறுபடியும் நேற்று நைட்டு நிறைய விஷயம் வந்து ப்ரெஸ்ஸுக்கு பேசியிருக்காரு. ஆனால் அதில் பேசினதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தா ஈரான் விஷயம்தான். ஈரான் மக்களுக்கு அவர் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடியும் இதே விஷயத்த வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பாங்க, இப்போவும் வந்து அதே விஷயத்த சொல்கிறாங்க. ஈரான் மக்களே, நான் உங்களை வந்து என்ன பண்ணுறேன், கோமேனி கிட்ட இருந்து காப்பாற்றுறேன். ஏன்னா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கோமேனி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து செலவுகள்லாம் செஞ்சு இராணுவத்தை தயார் பண்ணிட்டும் எங்களை அடிச்சிட்டு இருக்காங்க. எங்களை போன தடவை அடித்தாங்கல்ல, அந்த ஒரு அட்டாக்குக்கு மட்டுமே two point five million dollar வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் யார்கிட்ட வாங்குவாங்க? உங்கள்கிட்ட தான் வாங்குவாங்க. உங்களுடைய பொருட்களுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, விலை ஏற்றுவாங்க, பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே விலை ஏறும். அப்போ நீங்கள் தான் வந்து இன்னுமே என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு ஏழை நாடு தான், பத்தாவதுக்கு இவங்க மட்டுமா இப்படி செய்கிறாங்க? இது இல்லாமல் லெபனானில், காசாலன்னு சொல்லிட்டு ஈராக்கு, சிரியான்ட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, இவங்க தான் ஆயுதத்தை கொடுக்குறாங்க, ஃபண்டை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்படின்னா உங்கள் காசை தான் அவங்க இப்படி கரியாக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், உங்களை நான் வந்து கோமேனி வந்து அவங்களெல்லாம் ஒழிச்சு உங்களை நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு இன்னைக்கு ஈரான் மக்களுக்கு வந்து பேட்டி கொடுக்குற மாதிரி வந்து தகவலை கொடுத்துருக்காரு. இவங்களே அமெரிக்காவுடைய வரி பணத்தில் தான் வாங்கி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எங்கள் வரி பணமெல்லாம் இஸ்ரேலுக்கு போகுதுன்ட்டு. இப்போ இவங்க வந்து பார்த்தா அதை ஈரானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்கிறாங்க, உங்கள் வரி பணம்லாம் வந்து எங்கே வருது, லெபனானுக்கும் சிரியாவுக்கும் வந்துட்டு இருக்கு, அதை தடுக்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், அவங்கள அழித்து உங்களையெல்லாம் நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு ஈரானை அடிக்கிறதும் ஈரான் மேலே போர் செய்கிறதுக்கும் காரணமே வந்து ஈரான் மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் அப்படின்னு இருக்காரு. லெபனானில் தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்னா, இப்போ நாங்கள் லெபனானில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கே ரெண்டு தான் காரணம். ஒன்று, லெபனான் மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுவிட்டிருந்து சுதந்திரம் வாங்கி தரணும், அவங்களுக்காக தான் நாங்கள் இங்கிருந்து போய் சண்டை போடுறோம் அப்படின்னாங்க. இன்னொன்று, அவங்களுடைய மக்களை வடக்கில் வந்து குடியமர்த்தணும்னாங்க. அப்போ இவங்க சண்டையை ஆரம்பிக்கும் முதல்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அந்த மக்களை காப்பாற்றுறோம்னு சொல்லிட்டு லெபனான்லேயும் சொல்கிறாங்க, அதே மாதிரி ஈரான்லேயும் சொன்னாங்க. இப்போவும் வந்து அப்பப்போ என்ன பண்ணுவாங்க, பாலஸ்தீனத்துலேருந்து ஒரு சில வீடியோலாம் வெளியிட்டு பாலஸ்தீன மக்களுக்கே ரொம்ப சந்தோஷம், சின்வார் அவர்கள் இறந்ததில் இன்னும் வந்து அந்த போராளி குழுவினால வந்து அந்த மக்கள்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் அவங்கள அடிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னெலாம் சொல்லி முட்டாள்தனமான சில செய்திகளை ஐடிஎஃப் தரப்புலேருந்தே பார்த்தீங்கன்னா முந்தானியத்து கூட வெளியே வந்துருந்துச்சு. அங்கே பாலஸ்தீன மக்களே வந்து ஐடிஎஃப் வீரர்களெல்லாம் வந்து கை கொடுத்து நீங்கள் வந்து நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி, யாருமே ஒரு முட்டாள் கூட அந்த மாதிரியான காரியத்தை செய்ய மாட்டாங்க. அத்தனை வீட்டையும் வந்து இடிச்சிட்டு அங்கே சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் பொதுமக்கள்லாம் அங்கே அத்தனை பேர் உயிரிழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவங்களை யாராவது வந்து புகழ்வாங்களா? இவங்க போராளிகளை வந்து இவங்களுக்கு எதிரானவங்க அப்படின்னு காட்டுறதை விட்டுட்டு மக்களுக்கே எதிரானவங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு இடத்துலையுமே ஈரான்லேயும் லெபனான்லேயும் காசாக்குள்ளேயும் வந்து அந்த மாதிரி காட்டுறாங்க. அது உண்மையாக இருந்தால் இந்நேரம் பிணை கைதிகள் எல்லாரும் என்ன இருப்பாங்க, இஸ்ரேல் தரப்பில் வந்து போய் சேர்ந்துருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை காட்டி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, போராளிகளையும் அவங்களுடைய தலைவர்களையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே எங்கேயுமே நடக்கவே இல்லை. இவங்க வந்து வெளிப்படையாக சொல்லும் போது இவங்களை நல்லவங்க அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக வந்து இப்படி ஒரு காரணத்தையும் பேச்சையும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து இன்னைக்கு பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்களால் போற்றப்படக்கூடிய ஒரு இஸ்ரேல் மனிதரை பத்தி பார்க்கலாம். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய தடவை நம்ம வீடியோல இவரை பத்தி பேசியிருக்கோம். காசிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய நெசட் சபை, அதாவது இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்துடைய பேர் தான் நெசட். அந்த பாராளுமன்றத்துல ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய, ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய காசிஃப் அவர்களை பத்தி தான் நம்ம சொல்றோம். அவர் ஒரு வருஷமா வந்து தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்காரு. யார் வேணா ஆதரவு கொடுக்கலாம், ஆனா இஸ்ரேலுக்குள்ள இருந்து அவங்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ளேயே இருந்து பாலஸ்தீனம் அப்படிங்கிறது சுதந்திரம் அடைய வேண்டும், அவங்க நிலத்தை தான் நாம பிடிச்சிருக்கோம், அதனால இன்னும் அவங்கள பிடிக்கணும்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அவங்க சொல்ற மாதிரி வந்து அவங்களுடைய பகுதிகளை அவங்களுக்கே விட்டு கொடுத்து அந்த மக்களை வந்து இனப்படுகொலை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா வலியுறுத்தி கொண்டே இருந்தாரு. இன்னைக்கு வந்து அவர் போட்டோ வெளியே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவரை வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு தற்காலிகமா அங்கிருந்து வந்து நீக்கியிருக்காங்க நெசட் சபையில இருந்து. இது ஒரு விஷயமா. ரெண்டாவது வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க் ஜெருசலத்துல என்ன ஆயிருக்குன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அப்பப்ப பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக. அதுல என்ன பண்ணிருக்காருன்னா இவரு கலந்திருக்காரு. எதுக்காகனா வெஸ்ட் பேங்க்ல மறுபடியும் ஆக்கிரமிப்புக்காக செட்டிலர்ஸை கொண்டு வந்து அடி குடியமர்த்துறீங்களே, இப்படி நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களோடு சேர்ந்து இந்த காசிஃப் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா ஆர்ப்பாட்டத்துல கலந்திருக்காரு. அதுல அவரை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் சட்டையெல்லாம் கிழிஞ்சு அவர் இழுத்துட்டு போறாங்க. பாக்குறதுக்கு வந்து அவரை பார்த்தா ஒரு மினிஸ்டர் மாதிரிலாம் தெரிய மாட்டாரு, ஒரு சாதாரண மனிதரை எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரிதான் நடத்திட்டு இருக்காங்க. அப்ப கூட அவர் விடாம வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பாலஸ்தீன மக்களுக்காக பேசிட்டு இருக்கக்கூடிய காட்சி இன்னைக்கு வந்திருக்குது. இனி ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து அவங்களுடைய நெசட் சபையில இருக்க முடியாது. அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இவங்க செய்யறத வந்து எதிர்த்து நான் வந்து நேர்மையாக போராடுவதை நான் பெருமைப்படுறேன். பாலஸ்தீன மக்களும் சரி அங்க இருக்கக்கூடிய நிலங்களும் சரி பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் எல்லா சுதந்திரமும் இருக்கு, அதே மாதிரி பிணை கைதிகள் மீட்கிறதுக்கும் நான் போராடுறேன் அப்படிங்கிறாரு. அவர் ரெண்டு பக்கமுமே நல்லா தான் பேசுறாரு. பிணை கைதிகளும் வரணும், போரும் நிக்கணும், அங்கேயும் மக்கள் சாகக்கூடாது, இங்கேயும் மக்கள் சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பேசுறாரு. அதுலயும் சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஜினோசைடு வழக்கு போட்டாங்க இஸ்ரேல் மேல. அப்ப என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவரு வந்து இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்துல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வழக்குல கையெழுத்து போட்டு அந்த வழக்குல கையெழுத்து போட்டு ஆமா ஆமா இஸ்ரேல் இப்படிதான் பண்றாங்க, கையெழுத்து போட்டு ஆமா இஸ்ரேல் வந்து ஜினோசைடு தான் செய்யறாங்க, அதுக்கு நானே சாட்சி, நான் நெசட் சபைக்குள்ளதானே இருக்கிறேன், அவங்க என்னெல்லாம் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி அவரு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அப்ப கையெழுத்து போட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம காசால போராகட்டும், இரக்கம் இல்லாம செய்யக்கூடிய காரியமாகட்டும், பஞ்சமாகட்டும், அநியாயமாகட்டும் எல்லாமே வந்து நான் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டேன், நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல. என்னன்னு சொல்லினா, இதுதான் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஜனநாயகம், சும்மா வந்து உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ரைட்ஸ் இருக்குன்னு பேசுவாங்க, நான் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்ப இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்ப இவங்க ஜனநாயகத்துக்கு எந்த அளவுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, தனி மனித சுதந்திரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. மத்த நாட்டுல இதே உக்ரைன்ல ஏதாவது நடந்தா உக்ரைன் பாவம்னு சொல்லிட்டு இவங்க ரஷ்யாவை எதிர்த்து பேசுவாங்க. ஆனா இவங்களே அதே காரியத்தை தானே காசாக்குள்ள பண்றாங்க. ரஷ்யா உக்ரைன் மக்களை தாக்குதுன்னு சொன்னா அப்ப வந்து காசால என்ன நடந்துட்டு இருக்கு, அதே மாதிரி நான் உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ரெண்டு பேரும் செய்யறதுமே தப்பு, ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சமாதானம் வேணும். அதே மாதிரிதான் காசாவிலையும் வெஸ்ட் பேங்க்லயும் நடக்கிறது ரொம்ப அநியாயம், இதை நான் வந்து தட்டி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்காகலாம் பயப்பட மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
அவரே வந்து லண்டன் யூனிவர்சிட்டியில ஒரு டாக்டரேட் பட்டம் பெற்ற ஒரு பாலிட்டிஷியன். பத்தாவதுக்கு இவர் வந்து ஜெயிலுக்குலாம் போயிருக்காரு. எதுக்காகன்னு பார்க்கும்போது போன தடவையெல்லாம் வந்து காசாவில வந்து யுத்தம் வந்துச்சுல, அப்படிலாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்களை அனுப்புவாங்கல்ல, இவரை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராணுவத்துல சேர சொல்லியிருக்காங்க. ராணுவத்துல சேராட்டினா ஜெயில் போய் வந்து ஜெயில வந்து இருக்க வேண்டிய நாட்கள் வரும். ஆனா இவர் சொல்லிட்டாரு, நான் காசாக்குள்ள போறதுக்கு பதில் ஜெயிலுக்குள்ள போறேன்னு சொல்லிட்டு அவர் காசாவுல தாக்குதல் செய்ய போகாம இவர் ஜெயிலுக்குள்ள இருந்திருக்காரு. அப்படின்னா அங்க இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே காசாக்குள்ள சண்டைக்கு வந்துட்டு தான் இருக்கிறாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஆனா இவர் சொன்ன காரணம் அப்படிங்கிறது இவருடைய உயிருக்கான பயமா இல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை யோசிச்சு இந்த அநியாயத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சிறைவாசம் எல்லாம் வந்து அனுபவிச்சிருக்காரு. இன்னைக்கு இவரை பத்தி வந்து பெரிதும் வந்து பேசப்படுது. நிச்சயமாக இவர் வந்து போற்றக்கூடிய ஒரு ஹீரோன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படியே நம்ம சவுதியுடைய அறிவிப்பை பார்த்துடலாம். இதை கேட்டுட்டு அதை கேட்கும் போது தான் நமக்கே அப்படியே எரிச்சலா இருக்கும். நேற்று வந்து என்ன பண்ணாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து அந்த மாநாடெல்லாம் போட்டாங்களே, உச்சி மாநாடு, அதுல ஒண்ணுமே நடக்காதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேலை கேட்டுக்கொள்கிறோம், அதாவது ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்களாமா. எதுக்காக வந்து இவங்க ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது, போதும் காசாலையும் வெஸ்ட் பேங்க்லயும் இந்த வேலையை நீங்க செய்யாதீங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாவம், நீங்க வந்து அவங்கள அடிக்காதீங்கன்னு உங்களுக்கு நாங்க கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இவங்க கேட்கறத அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா? மிரட்டினாவே கேட்க மாட்டாங்க. அதுல வேற இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, நம்ம சொல்லல அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க இவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் வந்து சிரியாவுடைய அதிபர் வந்து ஜனாதிபதி என்ன கேட்டிருக்காருன்னா, நம்ம பேசிட்டே இருக்கிறோம், வருஷம் கடந்து போச்சு, அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு இருக்காங்க, ஆனா அரபு நாடுகள் ஒரு தீர்வையும் எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அந்த ஐம்பத்தி ரெண்டு நாடுகளுக்கும் சேர்த்து அவர் சொல்லியிருக்காரு. நீங்க இப்படிதான் பேசுவீங்க, ஆனா என்னைக்கியா செஞ்சிருக்கீங்க, ஒண்ணுமே நீங்க செய்யல அப்படிங்கிறத வந்து அவர் வந்து நல்லா புட்டு புட்டு வச்சிருக்காரு. இப்ப வந்து சிரியாவை தான் ரொம்ப குறி வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவரை வந்து தகர்க்கறதுக்கான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஈரானுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது சிரியா ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க. அதனால இப்ப வந்து சிரியாவை அடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி, சின்ன இடமா இருக்கிறதுனால. இருந்தும் கூட அந்த ஜனாதிபதி வந்து இந்த மாதிரி பேசியிருக்காருன்னா ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க விஷயம்தான். இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.